அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பிவி நேச்சுரல் சேனல். நான் பிரசாந்த். நம்ம இன்னைக்கு டாக் ஃபார்ம் தான் வீடியோ பண்ண வந்திருக்கோம். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல யுவராஜ் அவரோட ஃபார்ம் தான் வீடியோ பண்ண வந்திருக்கோம். ஆல்ரெடி அவரோட வீடியோ வந்து நம்ம சேனல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு குட்டி வாங்கிட்டு போனோம் அப்படின்னா அந்த குட்டி எப்படி வளர்க்கணும், அதுக்கு என்ன மாதிரியான வேக்சினேஷன்லாம் கொடுக்கணும், என்ன மாதிரியான டிசீஸ்லாம் வரும், அப்படி டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி அது வந்து கரெக்டாக அது வந்து நம்ம காப்பாற்றி எடுத்துகிட்டு வர முடியும், என்ன மாதிரியான ஃபுட் எல்லாமே கொடுக்கணும், நம்மளோட கிளைமேட்டுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்மள வந்து அடாப்ட் பண்ணுற மாதிரிலாம் பண்ணணும். ஸோ இதை பற்றி எல்லாமே ஏ டு இசட் க்ளீனாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கங்க.
வணக்கம் ப்ரோ.
உங்களோட நேம், உங்களை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுங்க.
என்னோட பேர் வந்து கே யுவராஜுங்க. நான் வந்து டாக் ப்ரீடராக இருக்கேங்க. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலஸ்தாம்பாடின்ற வில்லேஜில் டாக் ஃபார்ம் வச்சுருக்கேங்க.
ஓகேங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து டாக் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து நான் ஒரு புதுசாக ஒரு பப்பி வந்து வாங்கிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு எப்படிலாம் வேக்சினேஷன் பண்ணணும், அந்த மெயின்டெனன்ஸ் பற்றி ஃபுல்லாக ஏ டு இசட் எனக்கு வந்து கிளியராக சொல்லுங்கள்.
சரிங்க. நீங்கள் வந்து என்கிட்ட வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸில் ஒரு பப்பி வாங்கிட்டு போகிறீங்கன்னா அது எப்படி மெயின்டைன் எடுத்துகிட்டு போன மொதல் நாள்லேருந்து நீங்கள் ஒரு டூ இயர் த்ரீ இயர் ஆனாலுமே டவுட் நான் வந்து கிளியர் பண்ணுவேன். ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மகிட்டேருந்து ஒரு பப்பி வாங்கிட்டு போகும்போது ஃபஸ்ட்டு பப்பி ஹெல்த்தியாக இருக்கா, எப்படி இருக்குது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி தான் கொடுப்போம். உங்களுக்கு இன்னும் நம்ம சொல்கிறது டவுட்டாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிகிட்டே கொடுத்துருவோம். நீங்கள் பப்பி எடுத்துகிட்டு போன பிறகு நம்ம மோஸ்ட்லி ஃபீட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா Pedigree Pro mother and pup அப்படின்ற ஃபுட்டு தான் ஃபீட் பண்ணுறோம். அந்த ஃபுட்டை வந்து நான் உங்களுக்கு எப்படி ஃபீட் பண்ணணுன்றதை சொல்லி கொடுத்துருவேன். கா அதாவது ஒரு நாளைக்கு த்ரீ டைம்ஸ் ஃபீட் பண்ணணும், காலைல, மதியம், ஈவினிங். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா அது பசி எடுத்து கேட்டுச்சுன்னா அது அந்த இன்னும் ஒரு ஃபோ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு அந்த மாதிரி ஃபீட் பண்ணணும். அது எப்படி எப்படி ஃபீட் பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு fifteen to twenty days feed பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஃபீல் ஆகிடும், இது இந்த டைமுக்கு இப்படி நம்ம ஃபீட் பண்ணோம் அப்படின்றது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் ஃபஸ்ட் வேக்சின் போடணுங்க. உங்களுக்கு வெட்டினரி டாக்டர் உங்கள் நீங்கள் பப்பி வாங்கிட்டு போகிறீங்கன்னா உங்கள் வீட்டு சரௌண்டிங் பக்கத்தில் எங்கே நல்லா பெஸ்ட்டான வெட்டினரி டாக்டர் இருக்காங்களோ அவங்களே சஜஸ்ட் பண்ணுருவேன். நீங்கள் அங்கேயே போய் வேக்சின் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கா ஃபஸ்ட் வேக்சின் போட்ட பிறகு அங்கே வந்து உங்களுக்கு புக்கு போட்டு கொடுத்துருவாங்க, வேக்சின் புக்கு. நீங்கள் செகண்ட் வேக்சின் தேர்ட் வேக்சின் எப்போ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து உங்களை கைட் பண்ண ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபுட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, பெடிகிரி ப்ரோ மதர் அண்ட் பப்புன்னு சொல்லிட்டு, அது கொடுத்துட்டு இருக்கும் போதே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேர்டு ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஃபுட்டில் அது ஈஸியாக வந்து தயிர் சாதம் பழகிடும். ஒரு forty five days first vaccine முடிஞ்ச பிறகு கொஞ்சமாக தயிர் சாதம் பழக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நீங்கள் நான்வெஜ் கொடுப்பீங்கன்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ் கழித்து எக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கலாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் நான்வெஜ் கொடு சிக்கனோ பீஃபோ அந்த மாதிரி கொடுப்பீங்கன்னா எல்லா வேக்சினும் கம்ப்ளீட் ஆன பிறகு நீங்கள் வந்து நான்வெஜ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஏன்னா இப்போ ப்ரீடர்ஸ் வந்து அதுக்கும் சின்னதாக கூட நான்வெஜ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் வீட்டில் வளர்க்குறவங்களால எல்லா டைம் எனி டைம் வந்து நான்வெஜ் கொடுக்க முடியாதுங்க. மோஸ்ட்லி நான்வெஜ் இல்லாமல் வளர்க்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதனால் இந்த ட்ரை ஃபுட்டும் தயிர் சாதம் வெஜிடபிள்ஸ் இது ரிலேட்டடாக வந்து வளர்த்துட்டா தான் பெஸ்ட்டு. அது வந்து உங்களுக்கு எப்போ பண்ணிட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தருவாங்க. நீங்கள் பப்பி வாங்கிட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் என்னென்ன ஃபீட் பண்ணணும், எந்த டைமுக்கு எது ஃபீட் பண்ணணும், எப்போ டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகணும், எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த த்ரீ வேக்சினேஷன் சொன்னீங்களே, அது என்னென்ன டேன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
அதாவது ஒரு டைம் நம்ம போய் ஒரு கரெக்டாக ஒரு வெட்டினரி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நோட் போட்டு கொடுத்துருவாங்க.
ம்
இப்போ நம்ம கரெக்டாக அந்த ரெண்டாவது வேக்சின் அந்த டேட்குள்ளே தான் போட்டாகணுங்களா, இல்லை கொஞ்சம் டேட் மாறி போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்?
ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து மாறினா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் நீங்கள் அன்றைக்கான டேட்டில் கரெக்டாக போட்டிங்கன்னா சேஃபு. அது மொதல் ரெண்டு வேக்சின் பார்த்தீங்கன்னா டாக்ஸ்க்கு வந்து எந்த நோயும் வராமல் இருக்கிறதுக்கோசரம். மூணாவது வேக்சின் பார்த்தீங்கன்னா வெறிநாய் ரேபிஸ், வெறிநாய் தடுப்பூசி. டாக்ஸ் நம்மளை கடிச்சாலோ இல்லை டாக்ஸை வேறு எதனா டாக் டாகோ வேறு எதனா அனிமல் கடிச்சாலோ அதுக்கு வெறி பிடிக்காமல் இருக்கிறதுக்கோசரம் போகிறதுங்க. வேக்சினேஷன் மஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் இயர்லி ஒன்ஸ் வந்து வேக்சின் போடணும். அதுவுமே டாக்டர்ஸ் உங்களுக்கு கரெக்டாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாவே போதுங்க, டாக் ஹெல்த்தியாக இருக்கும். கரெக்டான ஃபுட்டு, கரெக்டான மெயின்டெனன்ஸ் தான் சூப்பராக வளர்த்துலாங்க எல்லா பப்பியுமே.
ஓகேங்க. இப்போ டாக் வளத்தில் வந்து காமனாக ஒரு ரெண்டு ப்ராப்ளம் வரும் மெயினாக. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் ப்ராப்ளம் ஒன்று வரும்.
ஆ
அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படிலாம் பண்ணலாம்?
ஸ்கின் ப்ராப்ளம் பப்பீஸ்க்கு அடல்ட்ஸ்க்கு எதுக்குமே வராமல் இருக்கணும்னா கரெக்டான ஷாம்பு, கரெக்டான டைமில் வந்து குளிக்க வைக்கணும். வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் நல்லா குளிக்க வைக்கணுங்க. அதே மாதிரி டாக் வந்து ரொம்ப ஈரத்தில் சொத சொதன்னு படுக்கக்கூடாது. அதோட யூரின் போயிட்டு அது மேலேயே அது படுக்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. கேஜில் வளர்த்திங்கன்னா இன்னும் பெஸ்ட்டுங்க. கேஜில் வந்து ஃப்ளோர் மேட் போட்டு வளர்த்திங்கன்னா டாகோட கேஜ் உள்ள யூரின் போனாலும் கீழே ஃப்ளோர் மேட்டு கீழே போயிடும். அதனால் கேஜு ஃப்ளோர் மேட் மூலயமா வளர்த்திங்கன்னா அந்த ஸ்கின் ப்ராப்ளத்தெலாம் தவிர்த்துடலாங்க.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து நிறைய பேருக்கு பப்பியாக இருக்கட்டும் இல்லை டாகாக இருக்கும் வளர்க்கணும் ஆசையாக இருக்கும். பட் ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து அதோட முடி எல்லாமே கொட்டிடும், நம்மளோட கிட்ஸுக்குலாம் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு இது மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் நிறைய இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
நிறைய நாமளே ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு அது மாதிரி எதாவது மேனேஜ்மெண்ட் இருக்குங்களா?
அது முடி கொட்டாமல் இப்போ ஒரு ஒரு ஏர் இருக்க ப்ரீடில் வந்து முடி கொட்டாமல் இருக்குன்னா ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று வந்து ட்ரிம் பண்ணிடணுங்க. ஃபுல் ட்ரிம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபோர் மந்த் ஆகும் மறுபடியும் முடி வளர்கிறதுக்கு. அதாவது நீங்கள் ஃபஸ்ட் மந்த் பண்ணுறீங்கன்னா ஜீரோ ட்ரிம் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஃபோர் மந்த் கழித்து தான் வந்து மறுபடியும் உங்களுக்கு முடி வளரப்போகுது. அதனால் உங்களுக்கு ரொம்ப முடி கொட்டுற பிரச்சனை இருக்காதுங்க. இல்லை எங்களுக்கு வந்து ட்ரிம் பண்ணுறது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி காலையில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸும் ஈவினிங் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸும் டாகுக்கு வந்து ஏர் வந்து ப்ரஷ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. நீங்கள் ப்ரஷ் பண்ணினீங்கன்னா தேவையில்லாத முடியெல்லாம் அந்த ப்ரஷ் பண்ணும் போதே வந்துருங்க. அதனால் வீட்டில் வந்து ஏர் ஃபால் இருக்காதுங்க. நீங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியோ கூப்பிட்டு போயிட்டு டெய்லியும் டாக் ப்ரஷ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது நாளாக நாளாக வந்து அந்த ஏர் ஃபாலோட பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடுங்க. அதுக்கான ஸ்கின் கோட் சப்ளிமெண்ட்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க. அந்த ஏர் ஃபால் வந்து கம்மியாயிடும்.
ஓகேங்க. இப்போ வந்து டாகுக்கு டிவார்மிங்லாம் கண்டிப்பாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்க.
ஸோ அது என்ன மாதிரி ப்ரொசீஜர், எவ்வளோ டேஸ் ஒன்ஸ் வந்து பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும்?
டா அடல்ட் டாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோவுக்கு ஒரு மாத்திரைங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து டிவார்ம் பண்ணாவே டாக் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. டாக் வந்து ஆவரேஜாக ஒரு ஐம்பது கிலோ இருக்குங்கன்னா அஞ்சு மாத்திரை கொடுக்கணுங்க. அது கரெக்டாக டேட் நோட் பண்ணி டூ மந்த்ஸ் ஒன்ஸ் பண்ணணும். பப்பீஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் பண்ணணுங்க. அதாவது தேர்ட்டி ஃபைவ் டேஸ் பப்பீஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டிவார்ம் பண்ணணும். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க பப்பீஸ்க்கு வந்து ஒன் மந்த்ஸ் ஒன்ஸ் பண்ணால் கூட போதுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து என்னோட டாக் நல்லா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சடனாக ஏதாவது டிசீஸ்லாம் வந்துருச்சு அப்படின்னா என்ன மாதிரி நான் வந்து அது கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்?
ஆ மோஸ்ட்லி டிசீஸு வந்து அடல்ட்டுக்கு வராதுங்க, ரேர் தான் வரத்து. டி அடல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிவர் ஃபெயிலியரு, ஜாண்டிஸு, அதுக்கப்புறமேட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்கின் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வரும். பப்பீஸ்க்கு தான் வந்து நிறைய டிசீஸ் வருங்க. அந்த மாதிரி டிசீஸ் எதனா வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வெட்டினரி டாக்டர் தாங்க கன்சல்ட் பண்ணணும். டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டீங்கன்னாவே அவங்க உங்களுக்கு வந்து கைட் பண்ணி ரெஃபர் பண்ணுருவாங்க. நீங்கள் அதை விட்டுட்டு ஃபோனில் பார்க்குறதோ யூடியூப்பில் பார்த்துட்டு நீங்களாக மெடிசன்லாம் கொடுத்துன்னு அதெல்லாம் வே வேஸ்ட்டுங்க, டைம் வேஸ்ட் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வெட்டினரி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிடணும். அவங்க என்ன ஃபால்ட்டோ அதுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுருவாங்க.
ஓகேங்க. இப்போ என்னோட டாக் வந்து நல்லா பார்க்குறதுக்கே நல்லா குஜால்ட்டிக்காக இருக்கணும், அதாவது நல்லா ஷைனிங்காக இருக்கணும், நல்லா வெயிட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி இது பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும்?
ட்ரை ஃபுட் வந்து கம்பல்சரி கொடுக்கணுங்க. ட்ரை ஃபுட் கொடுக்கணும். அதுக்கான சப்ளிமெண்ட்டு, மல்டிவிட்டமின் சப்ளிமெண்ட்லாம் கொடுக்கணும்.
ட்ரை ஃப்ரூட்னு என்னென்ன அப்படின்னு சொல்லிடுங்களா?
ட்ரை ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூல்ஸு, கே ராயல் can, Pedigree, அந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த பிராண்டு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாங்க. காலையில் ஒரு வேளை ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் ட்ரை ஃபுட்டும் அதை ஒரு ரெண்டு எக்கும் கொடுத்துடணுங்க. மறுபடியும் அது ஈவினிங் டைமில் வந்து சிக்கன், வெஜிடபிள் இல்லை பீஃப், இது ஏதோ உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அந்த மாதிரி சாப்பாட்டிலே மிக்ஸ் பண்ணி அவிச்சு வச்சிட்டிங்கன்னா அது சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இதுவே வந்து ஒரு நல்ல டாக் வந்து போதுமானதுங்க. இதை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஃபீட் பண்ணிங்கன்னா ஓவர் ஃபேட் ஆகிடும், டாக் வந்து ரொம்ப அன்ஹெல்த்தி ஆகிடும்.
ஓகேங்க. இப்போ வந்து நான் இன்னும் ரெண்டு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ வந்து சிட்டியில் வளர்க்குறவங்களுக்கு நல்லா வந்து பெட்டு கேராக இருக்கணும் அப்படின்னு மாதிரி இருக்கும். இதே என்ன என்ன மாதிரி கொஞ்சம் வந்து வில்லேஜ் அந்த மாதிரி ஏரியாலாம் வளர்க்குறாங்க அப்படின்னா ரொம்ப அக்ரிஷாக இருக்க மாதிரி இருக்கணும்.
ம் ஆ ஆமாங்க.
ஸோ இதுக்கேற்ற மாதிரி வளர்க்கணும் அப்படின்னா என்ன மாதிரி ப்ரொசீஜர் தான் இருக்குங்களா?
அது இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம டாகை மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. அக்ரஸிவாக இருக்கிறதுக்கும் சரி, சாஃப்டாக இருக்கிறதுக்கும் சரி. நம்ம இப்போ ஒரு பொமேரியனுமே அக்ரஸிவாகவும் வளர்க்க முடியும், சாஃப்டாகவும் வளர்க்க முடியும். அது நம்ம ட்ரை நம்ம அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது பண்ணுறதுங்க. அது இப்போ நம்ம வந்து ஒரு நேட்டிவ் ப்ரீடை வந்து நம்ம நிலத்துல வச்சு அக்ரஸிவாக வளர்த்தலாம். அதே நேட்டிவ் ப்ரீடை வீட்டில் வச்சு ஃப்ரெண்ட்லியாகவும் வளர்த்தலாம். அது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தாங்க இருக்குது. எது எதுவாக இருந்தாலும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ட்ரைன் பண்ணுறதுல இருக்குது.
ஓகே, நீங்கள் சொன்னதில் என்ன என்னோட புரிதல் என்னன்னா, அதாவது வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தணும் அப்படின்னா நல்லா வந்து பெட்டாக இருந்துக்கும். இதே நம்ம வந்து ஃபார்மில் வச்சு வளர்க்குறப்ப நல்லா அக்ரெசிவாக இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் இல்லைங்க, அக்ரஸிவாக ஃபார்மில் வச்சு வளர்த்தாலுமே சாஃப்டாகவும் வளரும். ஆனால் இருந்தாலும் அது நம் நீங்கள் வந்து இப்போ இப்போ ஒருத்தர் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் உள்ளே வரும்போதே என் டாக்ஸ் எல்லாமே குலைச்சிச்சு. அது என்ன காரணம்னா நான் வேறு யாரையும் உள்ளே விட மாட்டேங்க. நான் மட்டும்தான் உள்ளே வருவேன். அது என்னை மட்டும்தான் பார்க்கும். நீங்கள் புது ஆள் வரும்போது உங்களை குலைக்குது இல்லை, அதுதான் விஷயம். நீங்கள் யாருக்கிட்டையும் பழக விடாமல் நீங்கள் உங் உங்கள் உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்கள மட்டும் நீங்கள் சே சேர்த்துக்கிச்சுன்னா போதும். மீதி வேறு யார் வந்தாலும் குலைக்குங்க, உள்ளே விடாதுங்க. அதே நீங்கள் எல்லார்கிட்டையும் பழக விட்டுன்னு எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் யார் வந்தாலும் சேர்த்துக்குங்க. யாருன்னா திருட வந்தால் கூட பிஸ்கெட் போட்டோன்னா அவனை அக்செப்ட் பண்ணிக்கங்க.
அதாவது என்னன்னா நம்ம டாக் வந்து எப்படி சின்னதுலேருந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மட்டும் பழக விட்டோம்னா வந்து நம்ம கூட மட்டும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ஆமாம், அவங்கள மட்டும். ஆமாம்,
இதே அந்த குட்டியாக இருக்கிறப்ப நம்ம எல்லாரும் கூட பழகுறப்ப அது ரொம்ப இதாகிடும்.
அக்ரெசிவ். ஆமாங்க.
Okay okay.
ஓகேங்க. இப்போ வந்து நார்மலாக நான் வந்து ஒரு டாக் ப்ரீடர் கிடையாது, நான் ஒரு டாக் தான் வளர்த்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சரி
இப்போ வந்து மீட் கொடுக்குறேன் அப்படின்னா எவ்வளோ டேஸ்க்கு வந்து ஒன்ஸ் கொடுத்தா அந்த டாக் வந்து கரெக்டாக இருக்கும்?
ப்ரோ, நீங்கள் ரெகுலராகவே பீஃப் கொடுக்கலாம், இல்லை வீக்லி ட்வைஸ் பீஃப் கொடுக்கலாம், இல்லை நான்வெஜ் பீஃப் தான் கொடுக்கணும்னு இல்லை, சிக்கனோ எக்கோ வேறு பீஃப்லேயே லிவர் கொடுக்கலாம், போட்டி கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம். வீக்லி ட்வைஸும் கொடுக்கலாம், இல்லை ரெகுலராகவும் கொடுக்கலாம். அது உங்களோட இது பொறுத்து. ஆனால் நான்வெஜ் நிறைய கொடுத்தீங்கன்னா டாக் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுற அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நான்வெஜ் போட்டால் டாக் வந்து வெறி பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. அது நேச்சுரலாகவே கார்னிவோரஸ் டாக் வந்து நான்வெஜ் கொடுத்தா வெறி பிடிச்சிரும்லாம் இல்லைங்க. அது அது வந்து ரேபிஸ்ன்றது வந்து வேறு எதனா டாக்ஸ் இதை கடிச்சாலோ இது உடம்புல அந்த வைரஸ் வந்துட்டாலோ மட்டும்தாங்க வெறி பிடிக்கும். நான்வெஜ் போட்டால் வெறி பிடிச்சிரும், டாகை வந்து எலும்பு போட்டால் கடிச்சிச்சுன்னா வெறி பிடிச்சிரும் அப்படிலாம் இல்லைங்க. அதெல்லாம் சும்மாங்க.
ஓகேங்க. இப்போ நான்வெஜ் கொடுக்குறது ஓகேங்க. கொஞ்சம் பேர் வந்து வெஜிடேரியனும் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து டாகுக்கு வந்து நான்வெஜ் கண்டிப்பாக கொடுக்க முடியாது.
ம் ஆ
ஸோ அவங்க வந்து எந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுட்டாக கொடுத்து ஹெல்த்தியாக டாக் வந்து வச்சுக்க முடியும்?
நான்வெஜ் கொடுக்க முடியாது அப்படின்றவங்க வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாங்க, ட்ரை ஃபுட் கொடுக்கலாம். ரெகுலராக வந்து கேர்ட் ரைஸில் வந்து வெஜிடபிள் வந்து அவிச்சி மிக்ஸ் பண்ணி தரலாம். கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, பம்கின்னு, பீன்ஸு அந்த மாதிரி எல்லா வெஜிடபிளுமே மிக்ஸ் பண்ணி தரலாங்க. கீரை கொடுக்கலாம் டாக்ஸ்க்கு. அதெல்லாம் நீங்கள் வெஜிடபிளும் சரி நான்வெஜ் சரி எல்லாமே கொடுக்கலாம். வெஜிடபிள் அதாவது நான்வெஜ் கொடுத்து வளர்க்க முடியாதவங்க வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுலேயே எல்லா சத்தும் இருக்குதுங்க.
ஓகேங்க. அடுத்தது இன்னொரு கொஸ்டின். இப்போ வந்து நான் ஒரு பப்பி வாங்கிட்டு போகிறேன். நாங்கள் வந்து ஃபார்ம் வச்சிருக்கோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காதுங்க. ஏன்னா வாக்கிங் விடுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா கேஜுக்குள்ளே வச்சிருப்போம், கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவோம்.
சரிங்க.
இதே சிட்டியில் வாங்கிட்டு போய் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே அவங்க வாக்கிங்லாம் கூட்டியாரணும் அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க.
ஆ
ஸோ அது எந்தெந்த டைம்லலாம் கூட்டியாரது பெஸ்ட்டாக இருக்கும், எந்த ஏஜில் எப்படிலாம் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள்.
சரிங்க. இப்போ நீங்கள் என்கிட்டேருந்து பப்பி வாங்கிட்டு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸ் வரைக்குமே வெளியே கூப்பிட்டு வர தேவையில்லைங்க. ஏன்னா வந்து பார்வோ வந்து சிக்ஸ் ம சிக்ஸ் வீக்லேருந்து சிக்ஸ் மந்த் டாக்ஸ் தான் வந்து பார்வோ வரும். நான் வந்து உங்கள் கையில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸில் கொடுக்குறேன்னா அடுத்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் வெளியே கூப்பிட்டு வரக்கூடாதுங்க. யூரின் மோஷன் போனாலுமே வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லைனா வெளியே காரிடர்லையோ அந்த மாதிரி வாக் எடுத்துங்க. ரொம்ப நீங்கள் வெளியே வாக்கிங் வாங்கினோடனே சில பேர் என்ன பண்ணுவாங்க, செயினை போட்டுன்னு பசங்க வந்து வெளியே ரோட்டில் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து நோய் வந்துடும். பார்வை வந்துடுச்சுன்னா கஷ்டம், காப்பாற்றுறது ரொம்ப நைன்டி நைன் பர்சன்டேஜ் கஷ்டம் தாங்க. ஏதோ நூற்றில் ஒரு டாக் தான் வந்து பழைக்கும். அதனால் அந்த நீங்கள் மொதல் ஆறு மாதம் ஹெல்த்தியாக வீட்டுள்ளே வச்சிருந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணால் கூப்பிட்டு சுற்றலாங்க, எதுவுமே ஆகாது. மொதல் ஆறு மாதம் தாங்க கொஞ்சம் சேஃபாக ரொம்ப பார்த்துக்கணும்.
ஓகேங்க. இந்த வீடியோவில் வந்து ஒரு பப்பி எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும், என்ன மாதிரி வேக்சினேஷன் பண்ணணும் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. அடுத்தடுத்து இன்னொரு வீடியோ நம்ம வந்து சந்திக்கலாங்க.
சரிங்க, ஓகேங்க, நன்றி.